வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கும்பராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கும்பராசிக்காரர்களுக்கு ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு கேது. ஒருவருடைய ஜாதகத்தில் கிரக மாற்றங்களும் கிரகங்களால் வரக்கூடிய மாற்றங்கள் என்பது நன்மையும் தீமையும் கலந்ததாகவே இருக்கும். ஆனால் ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கெண்டக சனி, அஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு ஜோதிடரும் சொல்லக்கூடிய பதிவுதான். இதிலிருந்து சிறிது மாறுபட்ட பதிவாகத்தான் இருக்கும் இந்த பதிவு. எப்பவுமே ஏழரை சனி வந்துச்சுங்களா? ஏழரை சனி மட்டும் இல்லைங்க, எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த கிரகம் பாதகமாக பயிற்சி பெற்று அமர்ந்தாலும் சரி, ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பார்க்க வேண்டியது ராசி பலனை கிடையாது, சொந்த ஜாதகத்தை. சொந்த ஜாதகம் என்பது அந்த ஜாதகத்துக்கு பலத்தை கொடுப்பதும் பலவீனத்தை கொடுப்பதும் தசா. ஏழரை சனி தானே. இப்போது கும்பராசியான உங்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த ஏழரை சனி கடுமையான கஷ்ட நஷ்டங்களை கொடுத்து கொண்டு இருக்கும். ராகு கேதுக்கள் பாதகம் என்பது பொருளிழப்பு, பொருள் விரயம், உடல் நலத்தில் பாதிப்பு, பல வகையிலும் சிக்கல், நோயாளி, கடனாளி, குடும்பத்தில் மதிப்பு குறைந்த மனிதர்களாக, அனைவராலும் உதாசனப்படுத்தப்பட்ட மனிதர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கலாம் ஒரு சிலர் தான். இந்த பலனாகப்பட்டது கெட்டது தான் நடக்க போகுதுன்னு எல்லா கும்பராசிக்காரங்களுக்கும் சொல்லிட முடியாது. ஒரு சிலருக்கு தசா சரியில்லாதவங்களுக்கு நான் சொன்னதை விட பல மடங்கு அதிகமாக துன்பங்களை கொடுக்கலாம். துன்பம் வருதுன்னு பயம் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நான்கு நிலையில் செயல்பட வேண்டியது தான் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூட்சமம். இந்த சூட்சமத்தை மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களும் முதலில் தெரிந்து கொண்டாலே உங்களுக்கு வரக்கூடியது நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் மிகவும் எளிய முறையில் உங்களால் அதிலிருந்து மீண்டு வந்துவிட முடியும். அந்த சூட்சம ரகசியத்தை தான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிக்கொண்டே வருவேன். எந்த கிரகங்கள் எப்படி பயிற்சியானாலும் உங்களுக்கு பலத்தையும் பலவீனத்தையும் கொடுப்பது தசா. கும்பராசிக்காரங்க நான் இருக்கிற ஊரிலே இருக்கிறாங்க, நிறைய பேர் ஜாதகமும் பார்க்குறாங்க. பெருசாக தொல்லையும் இல்லை ஒரு சிலருக்கு. இன்னும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை குடும்பத்தில் அவ்வப்போது சில பிரச்சனைகள், பொருள் விரயம், தொழிலில் மந்த நிலை, இல்லைன்னா அவங்க செய்யக்கூடிய தொழிலில் போட்டி, போராமை, வகுத்தெரிச்சல், இப்படிப்பட்ட சில பாதகங்களும் உடல் நலத்தில் பாதிப்பு இருக்குது, இப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க வண்டி வாகனத்தில் பிரச்சனை, ஒரு சின்ன விஷயத்தை தான் வண்டி எடுத்துன்னு போனால் திடீர்னு வந்து இடித்து பல நூறு செலவு, மருத்துவ செலவு, வீட்டை தேடி சண்டைங்க வருது, வீட்டுக்குள்ளேயும் நிம்மதி இல்லை, குடும்பத்திலையும் நிம்மதி இல்லை, வருமானம் இல்லை, இப்படி இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகமாக தசா மாறிவிடக்கூடாது. அந்த தசா நல்ல நிலையில் இருந்துவிட்டால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் உங்களை நிலையாக நின்று காப்பாற்றிவிடும். இந்த ரகசியத்தை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போது ராகு கேது பயிற்சிக்கு வரலாம். ராகு பகவானை பொறுத்தவரையில் கடந்த ஒன்றரை வருஷமாக ராசிக்கு இரண்டில் ராகு பகவானும் ராசிக்கு எட்டில் கேது பகவானும் இருந்தாங்க. ஏழரை சனி வரும்போது குரு பாதகம், ராகு கேது பாதகம் என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பில் அமர்ந்துவிடும். இது சனி பகவான் மட்டும் கெடுதல்களை செய்கின்ற கிரகம் என்று எந்த ராசிக்காரர்களும் நினைக்கக்கூடாது. சனி பகவான் எங்கே இருக்கிறாரு? ஏழரை சனியாக இருக்கிறாரு. ஏழரை சனியாக இருக்கும்போது குரு கெட்டால், குரு கெட்டால்னா குரு பகவான் ராசிக்கு மூன்று நான்கு, உங்கள் ராசிக்கு ஆறு எட்டு, உங்கள் ராசிக்கு பத்து பனிரெண்டாம் இடங்களில் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்யும் போது ஏழரை சனி காலங்கள் மிகவும் கடினமான கஷ்டத்தை கொடுத்துவிடும்.
இப்போது உங்களுக்கு குருவும் சரியில்லாமல் இருந்தார். ஒரு பக்கம் ஏழரை சனி, ரெண்டில் ராகு, எட்டில் கேது. இந்த பயிற்சிக்கு முன்னாடி இருந்தது. எவ்வளவு கஷ்டமாக இருந்திருக்கும் தெரியுமா? திக்கற்ற மனிதர்களாக, திசை தெரியாத மனிதர்களாக, கடவுளை கும்பிட்டும் கருணை கிடைக்காத மனிதர்களாக வாழ்ந்தவங்க தான் இந்த கும்பராசி. ஒரு பிரச்சனை முடிக்கிறதுக்குள்ளெல்லாம் பல பிரச்சனைகள் வீடு தேடி வந்து மன உளைச்சலை சந்தித்தவர்கள் தான் இந்த கும்பராசி. பொருள் இழப்பு, வருமான குறைவு, வண்டி வாகனங்களில் பிரச்சனை, தசா சரியில்லைன்னா விபத்துக்கள், சண்டை, பிரச்சனை, சொத்து இழப்பு, பண இழப்பு, அரசாங்க கெடுபிடிக்கு ஆளாவது, இப்படியெல்லாம் சந்தித்தது தான் கும்பராசி. இப்போது இந்த ராகு கேது பயிற்சி, சென்ற ராகு கேது பயிற்சி கடுமையான பாதிப்புகளை தருவது, கடுமையான கஷ்ட நஷ்டங்களை தருவது, உறவுகளால் பல வகையிலும் மனக்கசப்பான உணர்வுகளை சந்திப்பது தான் எட்டில் கேது இருக்கும்போது. ஒரு ரகசியத்தை சொல்லவா? ஒரு ராசிக்கு எட்டில் கேது வந்தால் அங்கத்தில் ஈனம் வரும்னு சொல்லுவாங்க. அங்கத்தில் ஈனம் வரனாக்கா உடலில் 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 வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நோய் வந்து அந்த நோய் கூட மருத்துவரால் சில நேரங்களில் அறுவை சிகிச்சை கூட சொல்லலாம். இல்லை ஒரு சின்னதாக அடிபட்டு இரத்த காயம் ஏற்பட்டாலும் ஈனம்தான். இல்லைனாக்கா உங்களுடைய உடம்புல வந்து பல வகையிலும் நோய்களை கொடுத்து மன கஷ்டப்படுத்துவதும் ஒரு வகையான ஈனம் மாதிரி தான் இருக்கும். அப்படி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். ரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தார் இல்லையா? ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தாவே நிறைய பேர் சொல்லுவாங்க, பேராசைக்காரன், எவ்வளவா வந்தாலும் பத்தாத மாதிரி ஆசைப்படுறாங்க பாருன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. கும்பராசிக்காரங்களுக்கு மன உளைச்சல், பொருளாதாரத்தில் மிகவும் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால பணம் ஏதாவது ஒரு வழியில் வந்தால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகளை தீர்ப்பதற்காக நீங்கள் மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு அதிர்ஷ்டத்தின் பின்னாடி அலைந்திருப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கும். ராகு பகவானை பற்றி சர்வசாதாரணமாக நினைக்காதீங்க. மாயைக்காரன் ராகு. இந்த ராகு பகவான் பொருளை தேடு, பணத்தை தேடு, தவறான பாதையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ போய் தேடி அது மூலியமாக பல வகையில் நீ லாபத்தையும் சம்பாரி, அவமான அசிங்கத்தையும் நீ சம்பாதிச்சு வச்சிக்கோன்னு சொல்லிட்டு வழியை காட்டக்கூடியவர் தான் ராகு பகவான். அப்படி உங்களுக்கு சில நேரங்களில் அதிர்ஷ்டத்தின் பின்னாடி அலைய விட்டு இருப்பதையும் கரைத்திருப்பார்.
இப்போது இந்த கிரகங்கள்லாம் இந்த நிலையில் இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேது பயிற்சி பெற்று ராகு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்திருக்கிறார். ஜென்ம ராசியில் ராகு பகவான் வந்து அமர்ந்தால் வீணான அலைச்சல், வீணான மன உளைச்சல், தேவையில்லாத குழப்பம், சிறு வேலையை கூட கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுக்கு மேலதிகாரியாக இருந்தாங்கனாக்கா வேலை சுமை அதிகமாக கொடுப்பாங்க. தூக்கம் இல்லாமல், உண்ண உணவு இருந்தும் உட்கொள்ள முடியாத சூழ்நிலை. தசா சரியில்லைன்னாக்கா உணவுக்காகவும் உடைக்காகவும் உங்களுடைய உரிமைக்காகவும் பல வகையில் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கிறார். மன நிம்மதி அற்ற மனிதர்களாக வாழ்வது இந்த காலகட்டத்தில் தான். ஆனால் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உறவுகளால் சிக்கல்களை கொடுப்பார். ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம்னா கணவன் மனைவி, சொந்த பந்தம், இரத்த பந்தம், நட்பு, செய்கிற தொழில், தொழிலில் வரக்கூடிய வருமானம், இது எல்லாமே குறிப்பது தான் ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவத்தில் கேது பகவான் இருந்தால் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. உங்களுக்கு அவ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உங்களை விட்டு விலகுவாங்க. இல்லை அவங்க கொடுக்குற தொல்லை தாங்க முடியாத நீங்களே விலகிடுவீங்க. இப்படி ஒரு சூழ்நிலையை கொடுப்பார். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்காது. பல வகையிலும் உடல் நலத்தாலும் மனநலத்தாலும் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை தான் கும்பராசிக்காரங்களுக்கு. ஆனால் குரு பகவான் ராசிக்கு ஐந்தில் அமருவது என்பது ராகு கேது செய்கின்ற பாதகம், சனி பகவான் செய்கின்ற சிறு பாதகம். அது நாங்கள் சனி பகவான் சிறு பாதகத்தை செய்வாருன்னு கேட்டிங்கனாக்கா, ஏழரை சனியில் ஐந்தாண்டு காலங்களை மிகவும் கஷ்டப்பட்டு கழித்து வந்த கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கழிவு சனியாக அமருவதால் இன்னா இருக்கு மீதி அவர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கழிவு சனியில் மன நிம்மதியும் கூட சேர்த்து கழுவிக்கிட்டு போயிடுவார். ஆனால் கழிவு சனியில் ஓரளவுக்காவது அவரால் நன்மைகளை செய்ய முடியும். இனி ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குமோ, எப்படி நடக்குமோ, எது செய்தால் வாழ்க்கையில் வந்து நல்லது நமக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு தேடிக்கிட்டு இருந்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இனிமேல் ஆண்டுதோறும் அல்ல, மாதந்தோறும் சிறு சிறு பிரச்சனைகளும் குறைத்து கொண்டு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வார். சனி பகவான் கெடுத்தால் சனி பகவானே கொடுப்பார். அவர் கொடுக்கின்ற காலம் என்பது இன்னும் சில காலங்கள் இருக்குது. பொறுமையாக இருக்கணும் கும்பராசிக்காரங்க. இப்போ குரு பகவான் ராசிக்கு ஐந்தில் அமர்ந்திருக்கிறார். ரெண்டு வருஷமாக ராகு கேது சரியில்லை, ஏழரை சனியில் ஜென்ம சனி ஒரு பக்கம், குரு பகவானும் சரியில்லை. ஆனால் இதை தாங்கி வாழ்ந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். அவ்வளோ பெரிய பாதகத்தை செய்து வந்த இந்த குரு சனி ராகு கேதுக்கள் கட்டாயமாக நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு வளர்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்ற காலம் இன்னும் சில மாதங்கள் இருக்குது. ராகு கேதுக்களுக்கு இது உகந்த இடம் கிடையாது. அதே போல் சனி பகவானுக்கும் இது மிக சிறப்பான இடம்னு சொல்ல முடியாது. சனி பகவான் இரண்டில் இருக்கும்போது குடும்பத்தில் சில குழப்பங்களை தந்தாலும் சிறிதளவாவது நிம்மதியை கொடுப்பார். குரு பகவான் இருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு யோக அதிபதி எப்பவுமே ராசிக்கு இரண்டாம் அதிபதியும் ராசிக்கு பதினோராம் அதிபதியும். வருமானம் சற்று அதிகமாக கிடைக்கும். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்வதால் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். தொடர்ந்து உங்களுக்கு தடைகளும் தொடர்ந்து உங்களுக்கு எண்ணற்ற மன சஞ்சலங்களையும் தந்து வந்த கிரகங்கள் இனி அவர்களுடைய பாதக பலன்களை குறைத்து கொள்வார்கள். அப்படி இல்லைன்னா குரு பகவானால் அது குறையும். வருமானம் சற்று அதிகரிக்கும். வியாபாரத்திலும் சரி, பெருசாக வெற்றின்னு சொல்ல முடியாது. பெருசாக வெற்றி, நீங்கள் இழந்ததையெல்லாம் பெற போகிறீங்க, கடனை முழுசாக அடைக்க போகிறீங்க, குடும்பத்தில் சந்தோஷம் களை கட்டி நிற்க போகுது, இனிமேல் தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, மண்ணும் பொண்ணாக போகுதுன்னு பொய் சொல்லக்கூடாது. காரணம், சனி பகவான் இன்னும் முழுசாக விலகலை. பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் சரியில்லாத இடத்துல இருக்காங்க. இருப்பதிலேயே குரு பகவான் பலமாக இருக்கிறார். இந்த பிரச்சனைகள்லாம் எப்போ தாங்க முடியும்? ராசி பலனை பார்த்தாவே எதை பார்க்குறது எதை விட்டுறதுன்னே தெரியல. மனசுக்குள்ளும் நிம்மதி இல்லை, குடும்பத்திலும் நிம்மதி இல்லை. சரி, வேலையாவது போய் செய்யலான்னு பார்த்தா வேலை செய்கிற இடத்துலையும் நிம்மதி இல்லை. நிம்மதி இல்லாத மனிதர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ராகு கேதுக்கள் முழுசாக விலகணும்.
அப்பொழுதுதான் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து வகையான சிறப்பான பலன்களை கொடுக்கும். ராகு கேதுக்கள் ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய ராகு விலகி ஏழாம் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானும் விலகும்போது தான் கும்பராசியான உங்களுக்கு நிரந்தரமான தீர்வுகள் கிடைக்கும். இழப்புக்கள் அதிகமாக இருக்கிறது என்றால் உங்களுக்கு அனுபவ பாடங்கள் அதிகமாக கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. இழப்புக்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் அவமானங்களும் தான் மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடமாக இருக்கும். இதனால் வரையில் எந்த உறவாக இருந்தாலும் நம்பிய நீங்கள் இனி எந்த உறவும் வேணாம், எங்களை தனிமையில் விட்டால் போதுண்டா சாமி. ஒவ்வொருத்தரும் கொடுக்குற மன கஷ்டமான சில செயல்களை பார்க்கும்போது தனிமையில் இருந்தாவே போதும், எங்களை தனிமையில் விட்டால் கூட போதுன்ற அளவுக்கு தான் உங்கள் மனநிலை இருக்கும் தசா சரியில்லாதவர்களுக்கு. அப்படி இருக்கும்போது கும்பராசியான உங்களுக்கு நிரந்தர தீர்வு ஏழரை சனி பாதிப்பிலிருந்து மீண்டு வர்றதுக்கு, ஏழரை சனியால் வந்த நஷ்டங்களிலிருந்து மீண்டு வருவதற்கு, ராகு கேதுக்கள் செய்த படு பாதகத்திலிருந்து மீண்டு வருவதற்கு, ராகு கேதுவால் இழந்த அனைத்து வகையான நற்பலன்களிலும் இருந்து நீங்கள் பட்டு வந்த கஷ்டத்திலிருந்து முழுமையாக மீண்டு வருவதற்கு இந்த ராகு கேது பயிற்சியால் முடியாது. அடுத்த ராகு கேது பயிற்சியால் கட்டாயமாக நடக்கும். அடுத்து ராகு கேது பயிற்சி என்பதே உங்கள் வாழ்க்கையில் பல வகையான திருப்பங்கள் கொடுக்கும். தசா நல்லா இருக்கணும். எப்பவுமே தசா தான் ஒருவருடைய ஜாதகத்தில் கதாநாயகன். தசா சரியில்லாதவங்க தான் கடுமையான பாதிப்புகளை சந்தித்திருப்பார்கள். தசா நல்லா இருந்தவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. சாதாரணமாகவே அவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை கொடுத்திருக்கும். இப்போது இன்னும் சில மாதங்கள் பொறுமையாக இருக்கணும். ஆனால் குரு பகவானால் உங்களுக்கு பல வகையிலும் நன்மைகள் நடக்கும் என்று சொன்னால் அதுக்கு தசா நல்லா இருக்கணும். ஆனால் ஓரளவுக்கு நற்பலன்களை செய்து கொடுப்பார். செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. காரணம், குரு நல்ல இடத்துல இருக்கிறார்.
ராகு கேது பாதகத்தில் இருக்கிறார், சனி பகவான் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போது குரு பகவான் ஒருவர் தான், ராகு கேது சனி மூணு கிரகம். இந்த மூன்று கிரகங்களும் உங்களுக்கு தருகின்ற கெடு பலன்களை தடுக்கணும், அதிலிருந்து உங்களை காப்பாற்றணும். அதற்கு பிறகு அவரால் முடிந்த அளவுக்கு நன்மைகளை செய்யணும். இவ்வளவு பொறுப்பு குரு பகவானுக்கு இருப்பதினால் குரு பகவான் வந்துட்டார், இனி உங்களுக்கு கோடிகளில் புரளக்கூடிய நேரம் வந்ததுன்னு என்னால் போய் சொல்ல முடியாது. ஆகையால் கும்பராசியான உங்களுக்கு இன்னும் சில மாதங்கள், அதாவது ஒன்றரை வருஷம் வச்சுக்கோங்களேன், இன்னும் சில மாதங்கள் பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. சனி பகவான் சரியில்லைன்னும் போது சனி பிரீத்தி செய்யலாம், திருநள்ளாறு போய் வரலாம். சர்ப்ப கிரகங்கள் சரியில்லை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு கேது ஏன் ஒன்பது கிரகங்களுக்குமே ஒன்பது கிரகங்களையுமே வலம் வந்து வணங்கி வந்தாக்கா பெரிய கஷ்டங்கள் எல்லாம் இருந்தாலும் மன ஆறுதலும் அடுத்து என்ன செய்வது என்பதற்குண்டான வழியும் கட்டாயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் சிவனாலயங்களுக்கு சென்று வாங்க. கஷ்டங்கள் குறையும், நஷ்டங்கள் குறையும். உங்களுக்கு அடுத்தது நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் கிரக மாற்றங்கள் இருப்பதினால் இப்பொழுது இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினைத்து பெருசாக கஷ்டப்படாதீங்க. நல்ல காலம் என்பது கெட்ட காலம் விலகியதுமே நல்ல காலம் பிறந்து விடும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.